கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது நாள் வெள்ளி விழா, சில்வர் ஜூப்ளி என்று கூட சொல்லலாம்ல. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இல்லை, ஆண்டவருக்கு மகிமையாக தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்து நாட்களாக இந்த காணொளி பதிவை தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து நான் பதிவு செய்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது நாள் செய்தியாக உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்க போகிறேன். இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நீங்கள் செய்தியை கேட்டிருக்கிறீங்க. செய்தியை நான் அனுப்பின உடனே பல தேசத்திலிருந்து ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் ஃபோன் பண்ணி அருமையாக இருந்துச்சு, ஆண்டவருக்கு நன்றி அப்படி நீங்கள் சொல்லி ஆண்டவரையும் மகிமைப்படுத்துகிறீங்க, என்னையும் வாழ்த்துறீங்க. அந்த அன்புக்காக நன்றி. இன்றைக்கு இருபத்தி அஞ்சாவது நாள். அதனால் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் தியானித்தேன். ஆமாம், இன்னைக்கு இருபத்தி அஞ்சாவது நாள் இந்த காணொளி பதிவு. அதனால் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் அது என்ன தெரியுமா சொல்லுது? தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி. நான் உலகத்தில், இந்தியாவில், தமிழகத்தில், தலைநகரமாகிய சென்னையில் கர்த்தருடைய உன்னதமான பணியை, ஊழியத்தை செய்து வருகிறேன். சென்னையிலிருந்து இந்த செய்தியை நான் பதிவு செய்து சமூக ஊடகங்கள் வழியாக உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு இதை அனுப்புகிற, நீங்கள் பார்க்குறீங்க, கேட்குறீங்க. அப்போ தூரத்திலிருந்து வருகிற இந்த நற்செய்தி யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து நடந்து போகிறதை பார்த்துட்டு அவருடைய சீஷர்கள் சொல்கிறாங்க, ஒன்று முப்பத்தி ஆறில் இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு யோவான், இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். லேம்ப் ஆஃப் லார்ட், தேவ ஆட்டுக்குட்டி என்றான் யோவான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. பாவத்துக்காக பலி நிவாரணம் செலுத்தப்பட வேண்டும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யார் இரத்தம் சிந்துவது? யார் பாவத்துக்கு பரிகாரம் செய்வது? பூனை வீட்டுக்குள்ளே வந்து பால் குடிக்குது அப்படின்னு தெரியும். நம்முடைய பதார்த்தம், நம்முடைய பால் எல்லாவற்றையும் பூனை வந்து குடிச்சிட்டு போகுது, கண்டுபிடிச்சாச்சு. பூனை தான் டெய்லி நம்ம வீட்டில் வந்து பாலை குடிச்சிட்டு போகுதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த பூனையை தடுக்கணும். அந்த பூனையை நம்ம வீட்டுக்குள்ளே வராதபடிக்கு பிடிச்சி அதை கட்டி வச்சிடணும். அப்போது அந்த பூனையை எப்படி பிடிக்குது? அப்போது ஒருத்தர் ஐடியா சொன்னாங்களாம், ரொம்ப சிம்பிள். பூனை வரும்பொழுது நாம் அதை பிடிப்போம், அதனுடைய கழுத்தில் ஒரு மணியை கட்டிடுவோம். அந்த பூனை நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரம் தெரியாதனமாக தானே அந்த பூனை வருது. அந்த கழுத்தில் கட்டியிருக்கிற மணி ஆடும், சத்தம் கேட்கும். அப்போ நம்ம எழுந்திருச்சு அந்த பூனை பால் குடிக்காமல் பிடிச்சிடலாம். இப்படி நல்ல யோசனை இருக்குதா? இந்த பூனையும் பால் குடிக்குமா? பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. இப்படி என்ன பண்ணாங்களாம், ஒரு ஆலோசனை பண்ணாங்க. ஆலோசனையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒருத்தர் கேட்டாராம், அது சரி பிரதர், எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்து களைப்பு, உடம்பெல்லாம் பலகீனம், தூங்கிடுவோம். நைட்டு ரெண்டு மணிக்கு வருதோ மூணு மணிக்கு வருதோ பூனை தெரியாது. யார் விடிய விடிய விழித்திருந்து அந்த பூனை வரும்போது அதை பிடிச்சி அதனுடைய கழுத்தில் மணியை யார் கட்ட முடியும்? பூனைக்கு யார் மணி கட்டுவது? இதுதான் இன்றைக்கி பிரச்சனை. பூனைக்கு மணி கட்டணுங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுவது? பிரியமானவர்களே, இது ஒரு கதையாக இருக்கலாம், இதில் ஒரு கருத்து இருக்குது. நம்முடைய பாவம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. செக்கச்சவேர்னு இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸு அதுக்கு தான் போட்டிருக்குது, சிவப்பாக இருக்குது பாருங்கள். நம்முடைய பாவம் செக்கச்சவேர்னு இருக்குது. நம்ம அக்கிரமம் அழுக்கும் கந்தையுமா இருக்குது. ஆனால் நம்முடைய பாவத்துக்கு பரிகாரம் செய்யணும். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் அந்த பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிட்டோம்னா பாவம் நம்மளை சாகடிக்காது, மரணத்துக்கு நம்ம போக மாட்டோம். இது எல்லாருக்கும் தெரியுது. சரி, யார் இந்த பாவத்துக்கு பரிகாரம் செய்வது? அப்போ ஒருத்தர் பலியாகணும். ஒரு ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தினா பாவம் சரியாயிடுமா? ஒரு பூனையை பிடிச்சி பலி செலுத்தினா, ஒரு மாட்டை வெட்டினா, ஒரு மனுஷனை இன்றைக்கி நரபலியெல்லாம் கொடுக்குறாங்க, புதையலுக்காக, பிள்ளைக்காக, எது எதுக்கோ. பிரியமானவர்களே, ஆட்டு ரத்தமோ மாட்டு ரத்தமோ மனுஷ ரத்தமோ ஒரு மனுஷனுடைய பாவத்துக்கு பரிகாரமாகாது. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்கிற தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அவர் பலியாக வேண்டும். இதான் நற்செய்தி. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்தில் வாழும்படி அல்ல, நீங்களும் நானும் வாழும்படி அவர் மரிக்க அவர் வந்தார். இந்த நற்செய்தி விடாய்த்து போன யார் என்னை காப்பாற்றுவா? யார் எனக்காக உதிரம் தருவா? யார் எனக்காக அடிக்கப்படுவா? யார் எனக்காக பலியாவா? யாரும் நமக்காக பலியாக மாட்டாங்க. அவங்கவுங்க பிரச்சனையே அவங்கவுங்களால் தீர்க்க முடியல. ஏன் கஷ்டம் எனக்கு தீர்க்க முடியல, நான் எப்படி மற்றவங்க கஷ்டத்தை தீர்க்கிறேன்? சில பேர் வாய் சவுடால் விடுவாங்க, வாயாலே வடை சுடுவாங்க. பிரதர் கவலைப்படாதீங்க, பிரதர் சிஸ்டர் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் உயிரே கொடுப்பேன்னு. கொடுப்பாங்களா? இதை கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த மயிர் இல்லை, மயிர் என்பதுதான் நல்ல தமிழ்ச்சொல். இந்த மயிரை கூட நமக்காக கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்முடைய பாவத்துக்காக பலியாக முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். பாருங்க, சீஷர்கள் எல்லாம் அவங்க பின்னாடி போயிட்டாங்க. அப்போது இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீ எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். ஆண்டவர் சொல்றாரு, வந்து பாருங்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்னைக்கு என்ன தெரியுமா ரட்சி நற்செய்தி? இன்னைக்கு என்ன தெரியுமா இந்த இருபத்தி ஐந்தாவது நாளில் என்ன தெரியுமா குட் நியூஸ்? உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக நான் சொல்லுகிற நற்செய்தி, வந்து பாருங்க. சீச்சி, இந்த பழம் புளிக்கும்னு நரி முட்டாள்தனமாய் புத்தியினத்தனமாய் ஒரு அழகான திராட்சை பழத்தை ருசிக்காம சாப்பிடாம ஏமாந்து போச்சு. இன்னைக்கு உங்களில் பல பேர் சபைக்கு வராமல், ஜெபம் செய்யாமல், பரிசுத்த வாழ்வு வாழாமல், ஊழியம் செய்யாமல், திருவிருந்து எடுக்காமல், தேவனுடைய சட்டத்திட்டங்களை கை கொள்ளாமல், சீச்சி இந்த ஆராதனை வேஸ்ட், இந்த பாஸ்டர் வேஸ்ட், இந்த சிஸ்டர் வேஸ்ட், இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி மனம் போன போக்கில் போகிறீங்க. நரி மாதிரி. சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நரி போயிச்சான். அந்த கதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். வந்து பாருங்க, உங்கள் கஷ்டம் தீரும். இதுதான் நற்செய்தி. தூர தேசத்திலிருந்து வருகிற நற்செய்தி விடாய்த்து போன ஆத்துமாவை குளிர பண்ணுவதற்கு சமமா. இந்த காணொளி மூலமாய் கர்த்தருடைய நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த இருபத்தி ஐந்தாவது நாளை மையமாக வைத்து உங்களோடு கூட பேசுகிறார். வந்து பாருங்கள், வந்து பாருங்க. நான் நடத்துகிற சபைக்கு வந்து பாருங்க. உங்கள் ஊழியக்காரர் கூப்பிட்றாருல, போங்க. நாங்கள் முழங்கால் நின்று ஜெபிக்கிற அந்த ஜெபத்தில் வந்து பாருங்க. அங்கேயோ இங்கேயோ எங்கேயோ ஓடாதீங்க. உங்கள் வீட்டில் போங்க. ஜெப வீட்டில் கொண்டு வந்து அவர்களை மகிழ பண்ணுவார். இப்படி யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற ரெண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா. இந்த அந்திரேயா என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், எல்லாரையும் கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட சேர்க்கிறது தான் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பிரிட்ஜு, ஒரு டிரான்ஸ்போர்ட். நீங்களும் அப்படி தான் இருக்கணும். இந்த உலகத்தில் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற அநேக ஜனங்களை நீங்கள் சபையில் கொண்டு வந்து சேருங்க, உங்களுக்கு புண்ணியமாகும். ஒரு பாவி மனம் திரும்பினால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உங்கள் நிமித்தமாய். மனுஷனை சந்தோஷப்படுத்தி என்னங்க பிரயோஜனம்? சபையை சந்தோஷப்படுத்துங்க, தேவனை சந்தோஷப்படுத்துங்க. பரலோகத்தில் நீங்கள் பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பீங்க.
பார்வைக்கு ஊழியம் செய்கிறது, பார்வைக்கு ஜெபிக்கிறது, பார்வைக்கு காணிக்கை கொடுக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர் பார்க்கணுங்கிறதுக்காக நான் இந்த காணொளி பதிவை போடுறதில்ல. சத்தியம் போகணும், அவ்வளவுதான். சரி, இருக்கட்டும். அவன் முதலாவது தன் சகோதரன் சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமா. பின்பு அவனை இயேசுவினிடத்திலே கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமான், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு. அடுத்தது மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாக இருந்தபோது பிலிப்பை கண்டு, நீ என் பின்னாடி வான்னு சொன்னார். பிலிப்பு என்பவன் அந்திரேயா பேதுரு என்பவருக்கு பட்டணத்தில் வாழுகிறவன். அப்போ பிலிப்பு என்ன பண்ணுறாரு, நாத்தான் வேல் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். அந்த நாத்தான் வேலை பார்த்து சொல்கிறாரு, நான் இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகிறேன், நீயும் வாயேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிறார். அதுக்கு அவர் சொல்கிறார், நாத்தான் வேலு, அட போப்பா, எனக்கு எவ்வளவோ வேலை இருக்குது, சமைக்கணும், பாத்திரம் துலக்கணும், துணி துவைக்கணும், எத்தனை வேலை இருக்குது, ஆ? இதையெல்லாம் விட்டுட்டு நான் பாஸ்டிங் ப்ரேயருக்கு வர்றேன், கிராம ஊழியத்துக்கு வர்றேன், ஆண்டவரை பற்றி ஏன் பிரச்சனையே பயங்கரமாக இருக்குது, தலைக்கு மேலே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, நான் வந்து இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்காக நான் எங்கே ஜெபிக்க போகிறேன்? இப்படி நீங்கள் அழுத்துக்கிறீங்க. யோபுக்கு ஆயிரம் பிரச்சனை, அவன் தன் சிநேகிதருக்காக ஜெபிச்சான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். மற்றவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் உதாசீனப்படுத்துறீங்க. நான் ஒரு பேதை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, எனக்கு ஆத்தும ஆதாயம் பண்ண தெரியாது, அதனால நான் வரல, நீ போ. நிறைய ஊழியக்காரர்களும் அப்படி தான், ஃபாஸ்டிங் இருக்க மாட்டாங்க, நைட் ப்ரேயர் வரமாட்டாங்க, கிராமத்தில் போய் சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்க. இல்லை, இந்த பிலிப்பு கூப்பிடுறாரு நாத்தான் வேலை. அதுக்கு அவன் என்னதம்மா சொல்கிறான் அந்த ஒன்றாம் அதிகாரத்தில், நாசரத்து ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோ அப்படின்னு சொல்கிறார். நற்செய்தி வருமா? அந்த ஊரிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர், வளர்ந்த ஊர், வாழ்ந்த ஊர். பிரியமானவர்களே, எருசலேமிலிருந்து வேதம் புறப்படும், சத்தியம் புறப்படும். அப்பத்தின் வீடாகிய மகாராஜாவினுடைய மாநகரமாகிய அந்த ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோ? சில பேர் சொல்கிறாங்களே, திருப்பதிக்கே லட்டா, பழனிக்கே பஞ்சாமிர்தமா, திருநெல்வேலிக்கே அல்வாவா, தலப்பாக்கட்டுக்கே பிரியாணியா, ஆம்பூருக்கே அப்படின்னு சில பேர் உதாரணம்லாம் நல்லா உதாரணம் விடுறீங்களே.
நிறைய பேர் அப்படிதான் நாத்தான் வேலை போல, என்ன கிடைக்கும் நாசரத் ஊரிலிருந்து, என்ன கிடைக்கும்? சர்வ வல்லவரை சேவிக்கிறதுனால் நமக்கு என்ன பயன், ஜெபிக்கிறதுனால என்ன லாபம்னு யோபு புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாத்தான்வேல் அப்படிதான் சொன்னான். பிலிப்பு கூப்பிட்ட உடனே நாசரத்து ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோன்னு. அதுக்கு பிலிப்பு சொன்னார், வந்து பார். வந்துட்டாரு வந்துட்டாரு வந்து மேசியாவை பார்க்குறாரு. நற்செய்தியை கேட்டு பார்க்குற உடனே அப்போ இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து, உத்தம இஸ்ரவேலனே, கபடற்ற இஸ்ரவேலனே. பாருங்க, அவர் எப்படி அந்த வசனத்தை வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. இயேசு நாத்தான்வேல் தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றார். கபடற்ற ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், வரமாட்டேன். என்ன பெருசாக இங்கே கிடைக்காது அங்கே கிடைக்குது, எங்கள் சாமிகிட்ட இல்லாதது, எங்கள் தெய்வத்துக்கிட்ட இல்லாதது, எங்கள் மதத்துக்கிட்ட இல்லாதது, எங்களுடைய வேதத்தில் இல்லாதது, அப்படி என்ன உங்கள் சபையில் உங்கள் ஆண்டவர்கிட்ட அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. கபடற்ற உத்தம மனுஷன்னு சொன்ன உடனே எப்படி அறிவீர்? ஆண்டவருக்கு தெரியாதா? இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன். அவன் அத்திமரத்துக்கு இருக்கும்போதே ஆண்டவர் பார்த்துட்டார். அவன் யார், அவன் குணம், அவன் மனம், அவன் வாழ்வியல் முறை எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்ல மாட்டேன். நான் மனுஷன், முகத்தை பார்ப்பேன், ஆண்டவருக்கு தெரியும். இது சொன்ன உடனே நாத்தான்வேல், ரபி, நீ தேவனுடைய குமாரன், நீ இஸ்ரவேலின் ராஜா. வரமாட்டேன்னு சொன்னான். வந்த உடனே ரபி, போதகரே, ராஜா. இதாங்க நற்செய்தி. தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்து போன ஆத்துமாவை குளிர பண்ணும். அத்தி மரத்துக்கு கீழே இருந்த நாத்தான்வேலுடைய ஆத்துமா விடாய்த்து இருந்துச்சு. அதனால அவன் வரமாட்டான்னா. ஒருவேளை நீங்கள் கவலையில், வேதனையில், கண்ணீரில், பாடுகளை பல முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நியாயம் கிடைக்கல, கோர்ட்டுக்கு போய் நியாயம் கிடைக்கல, உங்களுடைய சொத்து, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிரச்சனை இன்னும் ஒரு தீர்வு இல்லை, அதனால் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு விடாய்த்து போயிருக்கிறீங்க. அதனால் மனம் நொந்து பதறி போப்பா நான்லாம் வல்லப்பான்னு ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். உங்களுடைய கபடமற்ற இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ், இந்த காணொளி மூலமாக ஊழியக்காரர் ஐயா, சிஸ்டர், பிரதர், தொழில் அதிபர்களே, அரசியல் பிரமுகர்களே, சமூக ஆர்வலர்களே, காவல்துறை அதிகாரிகளே, வழக்கறிஞர், நீதிபதி, பத்திரிகை, என் நண்பர்களே, அன்பர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே, எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த இருபத்தி ஐந்தாவது நாள் காணொளி பதிவின் மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், விடாய்த்து போன உன்னுடைய ஆத்துமாவை நான் சொல்லுகிற, என் ஊழியக்காரர் சொல்லுகிற இந்த காணொளி நற்செய்தி மூலமாய் குளிர பண்ணும். நீ அமைதல் அடைவாய், நீ இளைப்பாறுவாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். விளங்கிச்சா? இதுதான் நற்செய்தி. This is for good news. இதுதான் உங்களுக்கு கர்த்தர் என் மூலமாய் சொல்லுகிற நற்செய்தி. விடாய்த்து போயிருக்கிறீங்க, விடாய்த்து போயிருக்கிறீங்க, நடக்குமா நடக்காதா ஏங்கி தவித்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீண்ட நாட்களாய் நெடு நாட்களாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். உங்களுடைய இருதயம் இளைத்து போயிருக்கிறது, பயப்படாதீங்க. இந்த நற்செய்தி குளிர பண்ணும். நீங்கள் விரும்பினது கிடைக்கும்போது ஜீவ விருட்சத்தின் கனியை போல இருக்கும். நீங்கள் விரும்புகிறது உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த இருபத்தி ஐந்தாவது நாளாக அடியான் மூலமாய் நீர் வெளிப்படுத்தின நற்செய்தியை பல தேசத்திலிருந்து கேட்கிறதான ஒவ்வொருவரையும், சிறியோர் பெரியோர் வாலிபர்கள், சகோதர சகோதரிகள், விதவைகள், கணவன் மனைவி, ஆண்டவரே தலைவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. விடாய்த்து போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த நற்செய்தி நல்ல குளிர்ச்சியை தரட்டும். பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவரீர் உம்முடைய சத்தத்தை ஆதாம் ஏவாள் கேட்டார், அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைத்தது போல இந்த காணொளி பதிவை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற, விடாய்த்து போன வருத்தப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளையும் சகோதர சகோதரிகளையும் புற மதத்து மக்களையும் இந்த நாளில் நற்செய்தியாக மாற்றி அவர்களை ஆசீர்வதியும். எப்படி ஆண்டவரீர் பிலிப்பும் பேதுருவும் யோவானும் அந்திரேயாவும் நற்செய்தியை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட்டாங்களோ, வரமாட்டேன்னு சொல்லி மறுத்த அருமையான அந்த சகோதரன் நாத்தான்வேல் உத்தம கபடற்றவனாக மாறினானோ அதே போல் ஆண்டவரே ஆசீர்வதி. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்ற தீர்க்க தரிசன வார்த்தையோடு நற்செய்தியோடு இந்த காணொளி பதிவில் இவர்களை நான் வாழ்த்தி செபிக்கிறேன். எனக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள். இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். Don't feel about it. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். God bless you. மீண்டும் சந்திப்போம்.